தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த kidney கொடுக்கக்கூடிய விசாரத்துல namakkal சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகள் இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள், குறிப்பாக இந்த மிடில் மேன் புரோக்கர்கள், அவங்க போய் சாதாரண மக்களை ஏமாற்றி அவங்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி அவங்களுடைய kidney யை இன்னொருவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்றக்கூடிய விஷயத்தை தொடர்கதையாகி வருது. ஆனா இந்த முறை நடந்திருக்கக்கூடிய விஷயம் வந்து இன்னும் பூதகரமாக திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் சில பேர் அந்த புரோக்கர்களுக்கு உறுதுணையாக, ஏன்னா அதை பொறுத்தீங்கன்னா அரசாங்க மட்டத்துல கீழே இருக்கக்கூடிய தாசில்தார்ல இருந்து பல இடத்துல அப்ரூவல் சர்டிபிகேட் தேவைப்படுகிறது. குறிப்பாக பிளட் டோனரா இருக்கணும், குறிப்பாக பணம் வாங்காம அவங்க கொடுத்துருக்கணும். ஆனா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய திமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் ஒரு பக்கம் அரசாங்க அதிகாரிகளையும் அவங்களையும் கரெக்ட் பண்ணி, இன்னொரு பக்கம் kidney கொடுக்கக்கூடிய கிராமப்புற மக்களையும் ஆசை வார்த்தைகள் கூறி அவர்களையும் ஏமாற்றி இது ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேடாக, இது ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேட், ஒரு கம்பெனி மாதிரி, இண்டஸ்ட்ரி மாதிரி அவங்க செய்திருக்கக்கூடிய விஷயம் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் தான் வெளியே வந்திருக்கு. Tip of the iceberg. அரசாங்கம் இதற்கு தனியாக ஒரு SIT போடணும். பத்திரிகை நண்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனா அரசு SIT போடாம முழுமையாக இதற்கான உண்மை வெளியே வராது. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய கோரிக்கையும் கூட, விரைந்து உண்மையை வெளியே கொண்டு வர அரசு முயற்சி எடுக்க வேண்டும்.
சார், இந்த mayiladuthurai DSP வந்து சஸ்பெண்ட் பண்றதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க அந்த மாவட்ட எஸ்பி சார், இதை எப்படி பாக்குறீங்க?
வேறங்க DYSP prohibition wing அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக டிவி மூலமா நாங்க பார்க்கிறோம். அந்த mayiladuthurai யினுடைய அந்த பர்டிகுலர் DYSP அவங்க பேசும் பொழுது டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு தெரியும், ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் பத்திரிகையில பேசக்கூடாது என்பது எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு நிலைமை அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு. அதனாலதான் நானே உங்ககிட்ட பேசுறேன். என் வீட்டிலிருந்து அலுவலகம் வரை நான் நடந்து சென்ற பொழுது எந்த பத்திரிகையும் நான் கூப்பிடல, நீ கவர் பண்ணுங்க நான் கூப்பிடல அவர் சொன்னது. இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களை அழைத்து ஒரு பிரஸ் மீட் நடத்தும் அளவுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த அளவுக்கு என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க. காவல்துறை கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ள என்னை கூப்பிட்டு நீ நிமிர்ந்து நிற்க கூடாது, நீ இப்படி இருக்கணும், இப்படி இருந்தா கையை உடைச்சிரு, விரலை உடைச்சிருவேன்னு சொல்றாரு அவர் சொன்னது. அடுத்தது இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, சட்டம் ஒழுங்கு அதனுடைய ஏடிஜியாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, இவங்கெல்லாம் என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லும் பொழுது எதையுமே விசாரிக்காம குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதிகாரியை ஒரே நேரத்துல பணியிடை மாற்றம் செய்து சஸ்பெண்டும் பண்ணுவது எந்த விதத்துல நியாயம்? இரண்டாவது, அந்த அதிகாரியை பொறுத்தவரை அந்த ப்ரொஹிபிஷன் குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்போர்ஸ்மெண்ட் இதுல 1200க்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து 700க்கு மேற்பட்டவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது ஓப்பன் ரெக்கார்ட், அதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னொரு புறம் இந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இவர் மீது இதற்கு முன்பு இது போன நடவடிக்கைகள் யாரும் அரசு எடுத்ததாக தெரியல. அப்படின்னா ஒரு ஹானஸ்ட் ஆபீசரா இத்தனை காலமாக இருந்திருக்கிறாங்க. அதுவும் இவருடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம், முதல் நாள் இல்ல சிஎம் வர்றாங்க அதுக்கு வேணும், இன்னொரு நாள் உயரதிகாரி கொடுக்கணும். எப்ப தமிழகத்துல நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யூனிஃபார்மோடு ரோட்டில் நடந்து சென்று அவருடைய அலுவலகத்துக்கு போறாங்களோ அன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தங்க ஐயா. எனக்கு அதை தாண்டி நைட் ரவுண்ட்ஸுக்கு கூட வண்டி கொடுக்காம டூ வீலர்ல போய் நைட் ரவுண்ட்ஸ் ஒரு அதிகாரி பார்க்கும் அளவுக்கு அவலம் இருக்கு. மூன்றாவதாக அதிகாரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அவர் சொன்ன விதம் சரியா தப்பா அது வேற. பத்திரிகை நண்பர்களை யூனிஃபார்ம் அதிகாரி சந்திக்கலாமா? அவரே சொல்றாரு சந்திக்க கூடாதுதான். ஆனா வேற வழி இல்லாம பத்திரிகை நண்பர்களை நான் சந்திக்கிறேன். ஏன்னா நியாயத்தை யார் கேட்பாங்க? பத்திரிகை மூலமா தான் என் நியாயத்தை நான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது குற்றச்சாட்டை எந்த விதத்திலும் கூட ஹேண்டில் பண்ணாம ஆராயாம உயரதிகாரி ஒரு ஐஜியோ என்னமோ அவங்க லெவலில் ஒரு என்கொயரி நடத்தாம ஒரு சாதாரண ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுவது முற்றிலும் முரணானது. ஏன்னா இவருக்கு அப்பீல் மெக்கானிசம் இருக்கு, கோர்ட்டுக்கு போகலாம், ஸ்டே பண்ணலாம், அது வேற பக்கம் கண்ணா. ஆனா மக்கள் இதை பார்க்கும் பொழுது நமக்கு இது நம்பிக்கை கொடுக்கல. அதனால் அரசு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. tamilnadu டை பொறுத்தவரை ஹோம் மினிஸ்டர் யாருன்னா அவர் முதலமைச்சர் தான். அவர் நேரடியாக இதில் தலையிட்டு அந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கு நியாயமும் நீதியும் கொடுப்பதற்கு உதவி செய்யணும்.
இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியில் பங்கு, அரசியல் பங்குன்னு அது ஏன் சர்ச்சை போய்கிட்டு இருக்கு?
ஆனால் சர்ச்சை ஒன்றும் இல்லை, கருத்து எல்லாமே சொல்லியாச்சு. எல்லாருடைய கருத்தும் பொதுவெளியில் இருக்கு. இதுல சர்ச்சைக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எல்லோரும் ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். அது எப்படி இருக்கணும், வருகின்ற காலம் எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு முன்பு எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு பிறகு எப்படி இருக்கணும், சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவார்கள். நான் 2 தினம் முன்பு பேசியது நம்முடைய கட்சியினுடைய தலைவர் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதா. இதுல சர்ச்சையோ சண்டையோ இதுல எந்த குழப்பமோ இல்லை. எங்களை பொறுத்தவரை திமுக அகற்றப்பட வேண்டும் என்கின்ற விஷயத்துல ஒன்றாக நிற்கும் பொழுது குழப்பம் எங்கிருந்து வருங்கண்ணா?